Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Kd சீரியலோட அப்டேட் தான். ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா Friday, Saturday, so 2 days எபிசோட்ஸுமே செம ஃபன்ஃபில்டு எபிசோட்ஸாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகை வெறுப்பேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மாப்பிள்ளையாக ரோஹித்தை வந்து என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கே சரி மாப்பிள்ளை, ஸோ வந்து சீரியஸான ஃபேஸ் யாருன்னா கொண்டு வந்து சீரியலை வந்து ஏதாவது கொலாப்ஸ் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. காமெடியாக ஒரு ஆக்டரை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மாப்பிள்ளை தான் கடைசியில் பாவமாயிட்டாரு. கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வச்சு செய்கிறாங்க. பாவமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து அடிச்சிருப்பார், இந்த மாதிரி கேள்விலாம் என்கிட்ட கேட்குற வேலையை வச்சுக்காத அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் ரேவதியுமே பெரிய சம்பவம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படியும் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போதில்லை, நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார்லாம் எடுத்துகிட்டு ஊட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா காரம் உப்பு எல்லாமே அள்ளி போட்டு ரேவதி கொண்டு வந்து பரிமாறி இருப்பாங்க. பாவண்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகை வந்து ஒரு நல்லது தான் செஞ்சுருக்காங்க. இது மூலிமா கார்த்திக் வந்து ரொம்பவே பொசசிவ் ஆகிட்டாரு, நல்லாவே தெரியுது. ஸோ நார்மலாக பொண்ணுங்க பொசசிவ் ஆகிறது சகஜம் தான். அதுவே பசங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அந்த பொசசிவ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்காக கார்த்திக்கோட அந்த பொசசிவ்னஸ் வந்து நல்லாயிருக்கு. அந்த பொசசிவ்னஸை வச்சு தான் வந்து இனிமேவாச்சும் லவ் சீக்வன்ஸ் கொண்டு வாங்க அப்படின்றதான் கார்த்திகை வெறுப்பேற்றலான்னு சாமுண்டீஸ்வரி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் வெறுப்பேற்றலாம் இல்லை, இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்து பொசசிவ் ஆகி இனிமேவாச்சும் அந்த லவ் சீக்வன்ஸ் கொண்டு வருவீங்களா அந்த மாதிரி தான் நல்லது தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா காளியம்மா நெகட்டிவாக கொண்டு வந்து ஏதோ பண்ணிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சீக்வன்ஸே கொஞ்சம் நிறைய கொண்டு வந்தால் ஃபன்ஃபில்டு எபிசோட்ஸாகவும் இருக்குது. கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி செம்மையாக ராக் பண்ணியிருப்பாங்க. எபிசோட்ஸ் 2 டேஸ் ஃபன்ஃபில்டு, அதுக்கு முன்னாடி 2 டேஸ் சந்திராவை வச்சு ஃபன்ஃபில்டு எபிசோட்ஸாக கொண்டு போயிருப்பாங்க. இப்போ நியூ என்ட்ரியை வச்சியும் நல்லா தான் இருக்குது. இந்த நியூ என்ட்ரியுமே நல்லா தான் இருக்குது, நல்லா தான் கொண்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இனிமேவாச்சும் இந்த பொசசிவ்னஸ் வச்சு கார்த்திக் ரேவதி லவ் சீக்வன்ஸ் நிறையா கொண்டு வந்தால் எபிசோட்ஸுமே சூப்பராக இருக்கும். டிஆர்பி அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எதிர்பார்க்கறதுமே நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க. அப்கமிங் நார்மலாக இந்த மாதிரி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். இதுதான் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? எபிசோட்ஸ் எப்படி இருந்துச்சு, உங்களோட கருத்து என்ன, எப்படி சீரியல் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையுமே கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.